சிவபெருமானை நான் வழிபட்டேன், சிவபெருமானுக்கு தொண்டு செய்தேன், சிவபெருமானை பாடினேன், அவர் என்னை அருள் செய்யாமல் விட்டுவிட்டார், அவர் என்னை சோதிக்கிறார் என்பதெல்லாம் பொய்மொழி. சிவபெருமான் யாரையும் சோதிப்பதில்லை. சிவபெருமான் யாருக்கும் துன்பம் தருவதில்லை. நன்றுடையானை தீயது இல்லானே, நல்லதே உடையவன், தீயது என்பது அவனிடத்திலே இல்லை. நாம் செய்த பாவ புண்ணியங்களுடைய பிரதிபலனே நமக்கெல்லாம் துன்பமாகவும் இன்பமாகவும் வந்தடைகிறது. இன்பம் வருகிற பொழுது ஈசனை நினைத்தால், துன்பம் வருகிற பொழுது அவரை நினைக்க வேண்டிய அவசியமில்லை. தானே வந்து எம்மை தலையளித்து ஆட்கொள்வான் நம்முடைய ஈசன். இப்ப துன்பம் வருகிற பொழுது சாமியை நினைக்க முடியாது, அந்த சூழல் வராது, பதட்டம் ஏற்படும், துயரம் ஏற்படும், மறதி ஏற்படும். ஆனால் அந்த நேரத்திலும் கூட ஈசனே, என் எம்மானே, என் பிறவி நாசனே என்று ஒரு முறை ஓவென்று அழைத்தால் ஓடோடி வந்து நின்று கை கொடுக்கும் கடவுள் கண்ணுதல் பெருமான்.